பிக்பாஸ் நிகழ்ச்சியுடைய முதல் ப்ரொமோ வந்து வெளிவந்தாச்சு. ஸோ இன்னைக்கு தான் இந்த நிகழ்ச்சி வந்து ஆரம்பிக்குது அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா இந்த ப்ரொமோ வச்சு பார்க்கும்போது ஒரு செம்மையான சண்டை வந்து வீட்டுக்குள்ளே வந்து கிரியேட் ஆக போகுது. அதாவது நேற்று வந்து கடந்து வந்த பாதை அப்படின்னு சொல்லிட்டு பிக்பாஸ் வீட்டில் இருக்கக்கூடிய போட்டியாளர்கள் வந்து ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய ரியல் ஸ்டோரியை வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இன்னைக்கும் அதுதான் கண்டினியூ ஆகுது. இமான் அண்ணாச்சி வந்து தன்னுடைய ஸ்டோரியை வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு. பிக்பாஸ் டைட்டிலே வெற்றி பெற்ற முதல் காமெடியன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போதே கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே அதை வந்து சொல்றாரு. உடனே நதியா சங்க் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதை வந்து இப்போ இந்த டைம்ல வந்து சொல்லணும் அப்படிங்கிறது அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்லவும் இமான் அண்ணாச்சி என்ன பண்றாரு அப்படின்னா, என்னடா இது நமக்கு வந்து ஒரு புது சோதனையா இருக்கே அப்படின்னு சொல்லவும் நமிதா மாரிமுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது கஷ்டப்பட்டேன் கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா மட்டும் போதாது, உண்மையாவே கஷ்டப்படணும், அப்பதான் நீங்க வந்து அந்த இதை வின் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து அவருடைய ஸ்டோரியை வந்து பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து உட்கார்றாரு. நிரூப் என்ன சொல்றாரு, நீங்க வந்து இதெல்லாம் பேசுறீங்க ஓகேன்னு, அதை ஏன்னா சிரிச்சுக்கிட்டே சொல்றீங்க, அது வந்து தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கவும் இமான் அண்ணாச்சி என்ன பண்றாரு, சிரிக்கலாமே தப்புலாம் இல்லையே அப்படின்னு சொல்லவும் பக்கத்துல இருக்கக்கூடிய சிபி என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது சிரிச்சது வந்து எனக்கு ஏதோ சரியா படலடா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே பக்கத்துல இருக்கிற அபிஷேக் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த இடத்துல வந்து சிரிச்சிட்டு இருந்திருப்பார் போல. இது வந்து சிபிக்கு வந்து செம்ம காண்டாயிடுச்சு. டேய் முதல்ல சிரிக்காம இருடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு எழுந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் அபிஷேக் வந்து நிரோப் கிட்ட வந்து கத்துறாரு, என்ன வேணா பேசலாம் அப்படின்னு சொல்லி கத்துறாரு. நமிதா மாரிமுத்து இந்த வீட்டுல சண்டை வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த ப்ரொமோ வந்து முடியுது. ஸோ இன்னைக்கு வந்து இந்த பிக்பாஸ் எபிசோட்ல ஒரு நல்ல சண்டை வந்து இருக்கு. இது எப்படி நடக்க போகுது, எப்பவுமே ப்ரொமோல வந்து பெருசா காட்டுவாங்க, ஆனா உள்ள போகும்போது எதுவுமே இருக்காது. ஸோ இன்னைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கான எபிசோட்ல நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.